அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் உங்களுடைய லக்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று மேஷ லக்னமாக இருக்கலாம், அல்லது தனுஷ லக்னமாக இருக்கலாம், அல்லது மீன லக்னமாக இருக்கலாம். ஏன் நான் பர்டிகுலராக இந்த லக்னத்தை மட்டும் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த லக்னத்திற்கு 7ஆம் இடம், அதாவது தனுஷ லக்னம்னா 7ஆம் இடம் வந்து மிதுனமாக வருகிறது. மீன லக்னமாக இருந்தால் 7ஆம் இடம் கன்னியாக வருகிறது. மேஷ லக்னத்திற்கு 7ஆம் இடம் துலாம் ராசியாக இருக்கிறது. ஆக மிதுனம், கன்னி, துலாம் இது வந்து 7ஆம் இடமாக ஒரு பெண் ஜாதகத்திற்கு அமையுமானால் நிச்சயமாக கணவர் மிகப்பெரிய ஒரு பணக்காரராக வலம் வருவார், பெரிய அந்தஸ்துக்கு வருவார், பெயர் புகழ் உண்டு, நிறைய செல்வமும் உண்டு, செல்வாக்கும் உண்டு, உயர்ந்த நிலையை அடைவார். நன்றி.